அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது bun butter jam படத்தினுடைய கதையை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். ஒரு கல்யாணத்தில் வந்து ரெண்டு குடும்பத்தை சேர்ந்த ஃபேமிலி வந்து எதிர்பாராமல் சந்திச்சுக்கிறாங்க. அந்த ரெண்டு குடும்பத்தில் இருக்கிற லேடிஸும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த அம்மா வந்து அந்த அம்மா கிட்ட என்ன சொல்கிறாங்க, இப்போல்லாம் வந்து என்னங்க சொல்கிறது, லவ் மேரேஜுன்றாங்க, அரேஞ்ச் மேரேஜுன்றாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் கூட அரேஞ்ச் பண்ணி நம்ம இது பண்ணாலும் கடைசி வரைக்கும் அந்த கல்யாணம் நிற்க மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்காரருடைய தம்பி பையன் கூட அப்படி தான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் சரின்னு விட்டுட்டோம். ஆனால் அந்த கல்யாணம் வந்து ஆறு மாதம் கூட நிற்கலை, இப்போ வந்து டைவர்ஸ் வாங்கின்னு வந்துட்டாங்க அப்படின்னு இந்த அம்மா சொல்கிறாங்க அவங்கக்கிட்ட. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணுமா, பெரிய பையனுக்கு இப்படி தான் பார்த்து பார்த்து நாங்கள் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணி வச்சோம். அந்த மேரேஜும் ஆறு மாதம் கூட நிற்கலை. மாப்பிள்ளை வந்து எந்த நேரமும் சோசியல் மீடியாலேயே மூழ்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி என் மருமகா இதோ ஆடி மாதத்துக்கு போயிட்டு வரேன்னு ஓடி போனவோ போனவ போனவ தான் திரும்பி வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா புலம்புறாங்க. இப்போ எதுக்கு இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, எனக்கு இப்போ இருக்கிறது ஒரே ஒரு பையன்தாம்மா, ரொம்ப ஒழுக்கமான பையன், அவன் ரூமில் உட்காந்து படிக்க ஆரம்பித்தாதான் படிச்சுக்கிட்டே தான் இருப்பான், நல்ல நிலைக்கு வருவான் அப்படின்னு பெருமையாக அந்த அம்மா பையனை பற்றி இந்த அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அதேமாதிரி இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, என் பெரிய பையன் வாழ்க்கை தான் முடிஞ்சு போச்சு, இப்போ என் ஒரு பொண்ணு இருக்கிறா, அந்த பொண்ணும் நல்ல தங்கமான பொண்ணுமா, என் பொண்ணை அவ்வளோ அழகாக நான் வளர்க்குறேன், அவள் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருவா போலகுது, அவ்வளோ அழகாக அவள் வந்து ரூமில் உட்காந்து நிறைய படிச்சுட்டே இருப்பா அப்படின்ட்டு அந்த அம்மா பெருமையாக பொண்ணை பற்றி பேசிக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து பரீட்சைக்கு போகும்போது பிட்டு பேப்பர்லாம் எழுதி தலைக்குள்ளே சொருகின்னு போகிறது அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஸோ இப்படியாப்பட்ட இந்த ரெண்டு குடும்பம் பேசினே இருக்கும்போது இந்த அம்மா கிட்ட வந்து பையன் இருக்குதுன்னு தெரிஞ்சோடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, உங்கள் வீட்டாண்ட வந்து வீடு இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன், இருக்கா அப்படின்னா, ஆ இருக்குது வந்து பாருங்க அப்படின்றாங்க. மறுநாளே இந்த பொண்ணோட அம்மா வந்து வீட்டை போய் பார்த்துட்டு இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே அவங்களும் குடு குடி வந்துடுறாங்க. குடி வந்தவுடனே இந்த ரெண்டு அம்மாவும் பேசிக்கிறாங்க என்னான்ட்டு, இந்த லவ் மேரேஜ் பண்ணாலும் நிற்க மாட்டேங்குது, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் நிற்க மாட்டேங்குது. இப்போ லவ் மேரேஜ் பண்ணுறவன் வந்து முதல்ல வந்து குடும்பத்துக்கு தெரியாதான் லவ் பண்ணுவாங்க, அப்படி தானே எல்லாம் நடந்துன்னு இருக்குது. நாம் ஒரு ஐடியா பண்ணுவோம், நம்ம ரெண்டு அம்மாவும் சேர்ந்து நம்ம ரெண்டு பசங்களையும் நம்மளுடைய அனுமதியோட பழக விடுவோம், ஆனால் அவங்களுக்கு தெரியக்கூடாது நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பழகி அவங்க எல்லாம் முடித்தோடனே நம்மக்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்க வருவாங்கல்ல, அப்போ நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணுறாங்க. இந்த பிளான் பிரகாரம் இவங்க ரெண்டு பேருடைய பசங்களும் இணைஞ்சாங்களா இல்லை அதுக்குள்ள அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் எப்படி எப்படிலாம் போச்சு அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் வந்து பிக் பாஸ் புகழ் ராஜு ஜெயமோகன் அவர் தான் ஹீரோ ரோலில் நடிச்சிருக்காரு. இதுதான் அவருக்கு முதல் படம் அப்படின்றாங்க. இவ இந்த படத்தில் வந்து ரொம்ப இயல்பாக, ரொம்ப அருமையாக, பிரமாதமாக அந்த சந்துரு கேரக்டரை வந்து பண்ணியிருக்காரு. அவருக்கு அடுத்தது வந்து இந்த ரெண்டு பெண்கள் கேரக்டரில் வந்து ஆதித்யா பிரசாத், அப்புறம் வந்து பாவ்யா டிக்கா, இந்த ரெண்டு பெண்களும் இந்த படத்தில் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதை தவிர இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு பளிச்சுன்னு இருக்குது, கேமரா ஒர்க்கு. மியூசிக் வந்து நிவாஸ் பிரசன்னான்றவர் வந்து மியூசிக் போட்டிருக்காரு. பேக்ரவுண்டு ஸ்கோர் நல்லா இருக்கு. ஒரு ரெண்டு பாட்டு வந்து நல்லாவே இருக்குது அந்த தேட்டரில் நம்ம கேட்குறதுக்கு. ராகவ் மிர்தாத் அவர் தான் இந்த படத்தினுடைய டைரக்டரு. படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாஃபு எனக்கு நம்ம ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியுது. அதுக்கு காரணம் வந்து இந்த கதை வந்து இன்றைய காலத்து இந்த டூ கே கிட்ஸுங்களுடைய கதை ஓட்டத்தையே வச்சு இந்த படத்தினுடைய கதையும் திரைக்கதையும் எழுதியிருக்காங்க. அதனாலேயே என்னவோ இந்த படத்தினுடைய வர காட்சிகளும் சரி, இந்த படத்தினுடைய கதைகளும் சரி, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இது இப்படி தான் போவோம், இது இப்படி தான் போவோன்ட்டு நம்ம நம்புற மாதிரியே கதை ஓட்டம் போகிறதுனால இந்த படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாப் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் போகுது. ஆனால் அதை நிவர்த்தி பண்ணுற விதமாக படத்தினுடைய செகண்ட் ஹாப்பை ஓரளவு சமாளிச்சிடுறாங்க. படத்தில் செகண்ட் ஹாப்பில் வர ஒரு சில எதிர்பாராத திருப்பங்கள் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பை கொடுத்துருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து படத்தில் நடித்த அத்தனை நடிகர்களும் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. இந்த அப்பா அம்மா கேரக்டரில் வந்து சரண்யா பொன்வண்ணன், தேவதர்ஷினி, சார்லி இவங்களும் வந்து இந்த படத்தினுடைய கலகலப்புக்கு வந்து ரொம்ப உதவி பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக இந்த படம் வந்து கரை ஏறிச்சா அப்படின்னு கேட்டோன்னா ஏறிச்சுன்னு தான் சொல்லுவேன். இந்த படத்தினுடைய ஓரளவு வெற்றிக்கு இந்த படத்தில் நடித்த அந்த ராஜீவ் ஜெயமோகனுடைய ஆக்டிங் தான் இந்த படத்தை ஒரு கரையேற்றிருக்குன்னே சொல்லலாம். இல்லைன்னா இந்த படம் வந்து நம்ம பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு ஸ்லோ ஆகிட்டு இருக்கும். அதெல்லாம் தெரியாத அளவுக்கு இந்த படத்தை வந்து ஒரு வெற்றி படமாக ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ வரா மாதிரி பண்ணதுக்கு காரணமே இந்த ராஜீவ் ஜெயமோகனுடைய அந்த அற்புதமான நடிப்புன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது இந்த படம் வந்து இன்றைக்கி தேட் ரசிகர்களில் நீங்கள் முக்கியமாக நீங்கள் வெரைட்டியில் பார்த்தா இந்த பழையங்கால ஆள்கள் இந்த டூ கே கிட்ஸ்னு அப்படின்னு பிரித்து கதை வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ப பழங்கால இந்த ரெண்டாயிரத்துக்கு முன்னால் இருக்க இந்த பெற்றோர்கள் வந்து இந்த படத்தை எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது. ஆனால் இப்போ இருக்கிற அந்த டூ கே கிட்ஸுங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். அந்த படம் அந்த மாதிரி தான் அந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.